Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இன்று Thirumal Perumai அப்படின்ற நிகழ்ச்சியில பதினோராவது அத்தியாயத்தில் இருப்போனே வச்சுக்கலாமே. இன்னைக்கு ஆழ்வார்களுடைய பெருமையை பத்தி பார்க்க போறோம். யார் இந்த ஆழ்வார்கள்? வைணவத்தை ராமானுஜருக்கு முன்னாடி வளர்த்தாங்க, ராமானுஜருக்கு அப்புறம் வளர்த்த சில ஆழ்வார்கள் இருந்தாங்கன்னு சொன்னேன். யார் இவர்கள், என்ன செய்தார்கள், பார்ப்போம் வாருங்கள். ராமானுஜருக்கு முன்னாடி இந்த பன்னிரெண்டு ஆழ்வார்கள் வாழ்ந்தார்கள். நம்ம நம்மாழ்வாருடைய கதையை பார்த்தோம், திருப்பாணருடைய கதையை பார்த்தோம், மதுரகவியாளருடைய கதையும் பார்த்தோம். ஆனால் நமக்கு பலருக்கும் பரிச்சயம் இல்லாத ஆழ்வாரை பத்தி பார்ப்போம். பொய்கை பூதம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மூன்று ஆழ்வார்களை பொய்கை பூதம் பேய் அப்படின்வாங்க. என்ன பொய்கை பூதம் பேய், என்ன நம்ம என்ன வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியரி பேச போறோமா அப்படின்னா அப்படி கிடையாது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் அப்படின்னு இவங்க இவங்க மூன்று ஆழ்வார்கள் சொல்லுவாங்க. பொய்கை ஆழ்வார் பொய்கையில் பிறக்கிறார், ஒரு அழகிய குளத்தில் பிறக்கிறார், குளத்தில் அவர் கண்டெடுக்கப்படுகிறார், அதனால் அவர் பொய்கை ஆழ்வார். பூதத்தாழ்வார் இறை சிந்தனை வந்தால் பூதம் போல ஆடுவார், அதனால் பூதத்தாழ்வார். பேயாழ்வார் இறைவனை பற்றி யாராவது சொன்னால் பேய் போல முரண்டு பிடித்துக் கொள்வார், அதனால் பேயாழ்வார். இந்த முதல் மூன்றாழ்வார்களை பொய்கை பூதம் பேய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆழ்வார்களை பற்றி நம்ம பார்க்கும்போது பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்துல இன்றும் இருக்கிற அஷ்டபுஜ பெருமாள், அதாவது என்கர பெருமாள் கோயில் குளத்துல கண்டெடுக்கப்படுகிறார். இன்று அந்த குளத்துல நீர் இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் அது ஒரு அழகிய பொய்கையாக இருந்ததுன்னு அங்க இருக்கிற பெரியவர்கள் சொல்றாங்க. அந்த குளத்தில் இந்த பொய்கை ஆழ்வார் பிறக்கிறார். இறைவனை பற்றி பாசுரங்கள் எழுதுகிறார், மடல்கள் எழுதுகிறார், பல பல தமிழ் பொக்கிஷங்களை இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறார். இவர் பின்பு வந்தவர் பேயாழ்வார். இவர் சென்னையில் உள்ள மயிலையில் பிறக்கிறார். பேய் போல ஆடுவதால் பேயாழ்வார். இறை சிந்தனை வந்தால் பேய் போல முரண்டு பிடித்துக் கொள்வார், அதனால் பேயாழ்வார். பூதத்தாழ்வாரும் சென்னை மா மாகாணத்திலேயே பிறக்கிறார். அவர் வந்து பூதம் போல ஒரு நடவடிக்கையை வந்து இறைவன் இறை சிந்தனை வந்தால் செய்வதால் பூதத்தாழ்வார். பொய்கை பூதம் பேய் என்று இந்த மூவர் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு பொழுது ஒரு இடத்தில் சந்திக்கிறார்கள். ஆழ்வார்களிலேயே பெரியாழ்வாரும் ஆண்டாளும் சந்தித்தனர்.
நம்மாழ்வாரும் மதுரகவியாரும் சந்தித்தனர். அதனை தவிர்த்து, அவர்களை தவிர்த்து பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் தான் ஒன்றாக சந்தித்தனர். இவர்கள் மூவரும் முன்னூறு பாசுரங்கள் நானூறு பாசுரங்கள் எழுதியிருக்கிறார்கள். சேர்ந்து அவர்கள் சந்திக்கிறார்கள், சந்திக்க நேரிடுகிறது. திருக்கோவிலூரில் அழகிய கிருஷ்ணர் கோவில் ஒன்று இருக்கிறது. இன்று அங்கு உலகளந்த பெருமாள் கோவிலாக அது இருக்கின்றது. அந்த அது வந்து கிருஷ்ண சேத்திரங்களில் ஒரு சேத்திரம். இன்றும் கிருஷ்ணர் சன்னதி அந்த பெருமாளுக்கு எதிர்ப்புறமாக இன்றும் இருக்கிறார் அந்த கண்ணன். அங்கு ஒரு நாள் பெருமாள் ஆழ்வார்களுக்காக தரிசனம் தந்த இடம் அது. ஒரு நாள் பெருமாள் ஆழ்வார்களுக்காக தரிசனம் கொடுத்தார் உலகளந்தனாக. அந்த உலகளந்த பெருமாளாக அவர் தரிசனம் கொடுத்த இடத்தில் இந்த மூன்று ஆழ்வார்களும் தெரியாமல் அவர்களே கூடுகிறார்கள். கூடி அவர்கள் அந்த பெருமாளை தரிசிக்கிறார்கள். இன்றும் கருவறையில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இந்த மூவருடைய சிலைகள் அங்க இருக்கும். இந்த மாதிரி அந்த கோவில்ல அந்த பெருமாளை அவங்க தரிசனம் செய்யறாங்க. அங்க அந்த கோவில்ல ஒரு காலத்துல ஒரு முனிவருடைய குடில் இருந்ததுன்னு சொல்றாங்க. குடில் இருக்கும் பொழுது அந்த குடில இருக்க முனிவர் இந்த மூன்று பெருமாளையும், அந்த மூன்று மிகப்பெரிய பெருமான்கள் இவர்கள், பெருமாள் பெருமாள் பாடலை பாடி பெருமான்கள் ஆனவர்கள் இவர்கள். இந்த மூன்று பெருமான்களை வரவழைக்கிறார். எப்படி வரவழைக்கிறார்னா, அது அவருடைய செயல் இல்லை, இறை செயல். ஆனா அவங்க ஒன்னா வராங்க. அந்த முனிவருக்கு உலகளந்த பெருமாளினுடைய அந்த காட்சியை பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. பெருமாள் கிட்ட வேண்டுறாரு. பெருமாளும் அந்த காட்சியை வந்து அவர் அவருடைய அந்த குடிலில் நிகழ்த்தி காண்பிக்கிறார். வெளில வந்து அப்படியே சரமழை, உடைத்த சராமழை போல ஆண்டாள் சொல்ற மாதிரி அப்படி ஒரு மழை பெய்கிறது. முதல்ல பொய்கை ஆழ்வார் வர்றாரு திருக்கோவிலூருக்கு. திருக்கோவிலூருக்கு வந்து அந்த குடில் குளத்தாங்க பெருமாளை பார்க்குறாரு. என்ன பெருமாள் இங்க இந்த இந்த குடியில எப்படி பெருமாள் நிற்கிறார், எப்படி பெருமாளை நிற்க முடிந்த குடியில பெருமாளை வந்து கையெடுத்து கும்பிட்டு அவர் வந்து நிற்கிறார். அதன் பிறகு பேயாழ்வார் வர்றாரு. அதன் பிறகு பூதத்தாழ்வார் வர்றாரு. மூவருக்கும் ஆச்சரியம். ஏன்னா இவர்கள் மூவரும் சமகாலத்தவர்கள். ஆழ்வார்களே இவங்க மூவர் தான் வந்து ஒன்னா சந்திச்சிருக்காங்க. ஏன்னா பெரியாழ்வாரும் ஆண்டாலும் அப்பா பையன் உறவு, அது அப்பா மகள் உறவு. நம்மாழ்வாரும் மதுரகவியாரும் குரு சிஷ்ய உறவு. இவர்கள் மூவரும் உறவும் கிடையாது, ஒற்றனும் பகைவனும் எதுவுமே கிடையாது. ஆனா மூவரும் எதிர்ச்சியாக சந்திக்கிறார்கள் அந்த கோவில்ல. இப்படி இந்த முதல் மூன்று ஆழ்வார்கள் சந்தித்தது வைணவத்தில் ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இவர்கள் சமகாலத்துல இவர்கள் சேர்ந்து ஐநூறு பாடல்கள் எழுதுகிறார்கள். இவர்கள் ஒன்னா அந்த கோவில்ல இன்றளவும் அந்த பெருமாள் அந்த காலை தூக்கி நீட்டும் அந்த காட்சியை இவர்கள் வணங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அழகிய காட்சியாக அது இருக்கும். இப்ப இந்த முதல் மூன்று ஆழ்வார்களுக்கான இப்படி ஒரு கதை வருகிறது. பேய் போல ஆடுபவர், பூதத்தை போல ஆடுபவர், பொய்கையில் பிறந்தால் பொய்கையார் அப்படின்னு மூவருடைய இந்த காட்சியானது வருகிறது.
இதற்கு அடுத்ததாக திருமழிசை ஆழ்வார் வருகிறார். யாருங்க திருமழிசை ஆழ்வார்? சென்னையில பூந்தமல்லின்ற இடத்துல, அன்று பூவிருந்த வள்ளியாக இருந்த அந்த இடத்துல இந்த திருமழிசை ஆழ்வார் பிறக்கிறார். அதாவது அங்க திருமழிசைன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த வந்து ஜெகநாத பெருமாள் கோவில் இந்த ஆழ்வார் பிறக்கிறார். இந்த ஆழ்வாருக்கு காலில் ஒரு கண் இருக்கும், வேற எந்த ஆழ்வாரும் காலில் கண் இருக்காது. அந்த அளவுக்கு பிறக்கும் போது ஞானம் பெற்று பிறந்தவர் இந்த திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வாருடைய பாசுரங்கள்லாம் கேட்டா அந்த அளவுக்கு அழகா இருக்கும். இந்த அழகை வர்ணிக்கவே முடியாது. அப்படி ஒரு அழகான பாசுரங்களை அந்த திருமழிசை ஆழ்வார் எழுதி இறைவனடி சேர்ந்தார். இதன் பின்பு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வருகிறார். இந்த நான்கு ஆழ்வார்களை பார்த்துட்டோம். ஏற்கனவே வந்து மூன்று ஆழ்வார்களை பத்தி பார்த்துட்டோம். தொண்டரடி பொடி ஆழ்வார் என்ன சார் தொண்டரடி பொடி? தொண்டர்களுக்கு அடிபணிந்து உதவுவதால் தொண்டரடி பொடி. தொண்டரடி பொடியாழ்வார் வந்து பெருமாளுக்கு பூ தொடுக்கும் காரியத்தையும் பெருமாளுடைய அந்த துணி துவைக்கும் காரியத்தையும் செய்தார். தொண்டரடி பொடி ஆழ்வாரை பற்றி எப்படி பாடுவாங்கன்னா, தொமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம் ராஜவதர்ஹனையம் மதுரகவிர் ஹிருதயே மமா விரஸ்து என்று சொல்லி தனியனில் தொண்டரடி பொடி ஆழ்வாருக்கான ஒரு பாசுரமாக பாடுகிறார் தனியனில், தொண்டரடிப்பொடி தொன்னகரம் ஏரெங்கள் வாழ்வாம் என்றேத்தும் தொண்டரடி ஆழ்வார் திருவடிகளே சரணம்னு முடிக்கிறாங்க தனியன். அவ்வளோ ஒரு அழகாக பாடுவார்கள் தொண்டரடி ஆழ்வாரை பற்றி. தொண்டரடி ஆழ்வார் இருப்பா இரு பெரும் பாடல்களை இயற்றுகிறார். திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை. திருமாலையில் முப்பது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியில் பத்து பாசுரம் எழுதி எழுதுகிறார். பெருமாளுக்கு தொண்டனாக அடிபணிந்திருந்ததால் தொண்டரடி பொடியாழ்வார். இவர் உறையூரில் பிறந்து பெருமாளை வணங்கி பெருமாளை பார்த்து பெருமாளைக்காக வளர்ந்து பெருமாளுக்கு தொண்டு செய்து பெருமாளின் அடி புகுந்தவர். இதன் பின்பு நம்மளுடைய காட்சியில் வருபவர் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வாரை பார்த்தோம், திருமழிசை பிரானை பார்த்தோம், தொண்டரடி பொடியாழ்வாரை பார்த்தோம். குலசேகர ஆழ்வார் உடைய கதையே அழகிய கதைதான். கேரளம் என்று சொல்லப்படும் சேரளத்தில் பிறந்தவர் இந்த குலசேகர ஆழ்வார். குலசேகரன்னா குலத்துக்கே சேகரன், குலத்திலே ஒரு சிம்மன் இந்த குல இந்த குலசேகர ஆழ்வார். இந்த சேர குலத்திலே ஒரு மிக பெரும் மன்னனா பல வெற்றிகளை பெற்றாரு. குலசேகர சேரமான் பெருமாளருடைய பேரு ஆ குலசேகர ஆழ்வாரா மாறும். இவர் வடமொழியில ரொம்ப புலமை பெற்றிருந்தார். கண்ணனை பற்றி வடமொழியிலையும் பாடல் எழுதியிருக்காரு. ராமரை பற்றி இவருடைய பெருமாள் திருமொழியில எழுதுறாரு. ஒரு பாடல் ஒன்று எழுதியிருப்பாரு. வாளால் அறுத்துச் சூடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயதரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உணதருளே பார்ப்பன் அடியேனே அப்படின்னு எழுதியிருப்பார்.
வாளால் அறுத்து சுடும் மருத்துவனை நோயாளி நம்புவான். அதுபோல எத்தனை துன்பங்களை நீ தந்தாலும் உன்னிடம் சரண் புகுந்துதான் இருப்பேன், உன்னை நான் நம்புகிறேன், எனக்கு நீ அருள் புரிகிறேன் எழுதியிருப்பார் குலசேகர ஆழ்வார். இன்றளவும் மலைநாட்டு திவ்ய தேசங்கள் என்று சொல்லும் இந்த கேரள பகுதியில் உள்ள திவ்ய தேசங்களை அதிகம் போய் மங்களாசாசனம் என்று வைணவத்தில் சொல்வார்கள். அதாவது அதிகமாக போய் அதனை போய் பாடல் பாடியது இந்த ஆழ்வார் தான். குதிரையில் சென்று ஒவ்வொரு இடமாக சென்று பாடல் பாடுவாராம். அவ்வளவு அழகிய பாடல் பாடுவாராம். பாடல்கள் எல்லாமே கண்ணில் கண்ணீர் வரவழைக்கும் அளவிற்கு இருக்குமா. அந்த மாதிரி ஒரு ஆழ்வார் இவர். இந்த ஆழ்வாருக்கு அப்புறம் நமக்கு பெரியாழ்வார் வராரு, ஆண்டாள் வராங்க. ஆண்டாளை பற்றி அனைவருக்கும் தெரிந்தாலும் ஆண்டாளை பற்றி பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. கண்ணன் மீது, ஆரா அமுதன் மீது காதல் கொண்டு அந்த காதலில் பாடலை பாடிய ஒரே ஆழ்வார் ஆண்டாள். உங்களுடைய காதல் வந்து தெய்வீக காதல்னு சொல்ற மாதிரி தெய்வத்து மேலே காதல் கொண்டாங்க, ஒரு அன்பு கொண்டாங்க. காதல் என்பது ஒரு மிக பெரும் அன்பு, பேரன்பு தான் காதல். அதை வந்து அழகிய அந்த மணவாளன் மீது கொண்டு அழகிய பாசுரங்களை பாடுறாங்க. இந்த ஆண்டாளுடைய கதை நமக்கு தெரிந்தாலும் இதுல இன்னும் தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து மேலும் ஒரு நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்ப்போம். அந்த மாதிரி இந்த ஒரு ஆண்டாளுடைய கதையை தவிர்த்து இன்னும் காதல் கதைகள் இந்த ஆச்சாரிய பரம்பரை, இந்த ஆழ்வார் பரம்பரை இருக்கிறது. அதையும் தொடர்ந்து காண்போம். நன்றி.